Oru Vasagam YouTube சார்பாக மீன ராசி நேயர்கள், காலபுருஷனுக்கு 12, இந்த ஆண்டும் 12, கூட்டு எண் அழகான 3ஆம் நம்பர் தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் பல இடத்துல. சூரிய திசையும் குரு திசையும் சேர்ந்து 2026 குதூகூலமாக்க போடுற ஆண்டு 12 ராசிக்கு தான். 12 ராசி, பயப்படவே வேண்டாம். உங்க தசாபுத்தி மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் விருச்சக லக்கணமா, அப்ப விருச்சகமா, அப்ப 8ஆம் இடம் மிதுனம், அப்ப புதன் எங்க இருக்காரு? அட்டமாதிபதி 8க்கும் 11க்கும் எங்க இருக்காரு? அப்படியே மேச லக்கணமா, அப்ப மேச லக்கணம், மேச லக்கணத்துக்கு பிரச்சனை இல்லை. 7 8 அவங்க ஏரியா, அப்படி பாருங்க. விருச்சகம்னா தான் சிக்கல், அப்படி பார்க்கணும். அதே மாதிரி ரிஷப லக்கணத்தை பாருங்க. ரிஷப லக்கணம் 8ஆம் இடத்தை பாருங்க. அந்த 8ஆம் இடம் 1 5 9க்கு எவ்வளவு புகழ், எவ்வளவு சிறப்பு, அதே மாதிரி 6 8க்கும் அதே தான். 6 8 அதே மாதிரி தான். அப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு 10, உங்களுக்கு குரு 10ல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 4 குரு 10ஆம் இடம். கண்டிப்பாக மீனம், மேஷம், ரிஷபம் கொஞ்ச நாளைக்கு ஒரு 4-5 மாசத்துக்கு உங்க ராசிக்கு 4, அப்புறம் 5, அப்போ ஓரளவுக்கு உங்களை 9ஆம் பார்வை பார்த்துருவார். அப்ப கடகத்திலிருந்து 9ஆம் பார்வை பார்க்கும்போது ஏற்கனவே சொன்னதுதான், எல்லாத்தையும் கவர் பண்றார். 7.5 அந்த சந்திரன் ராகு அந்த ரிலேட்டிவிட்டி மட்டும் வரக்கூடாது. இன்னொரு முக்கியமானது குருவும் புதனும் அதனுடைய ஆக்டிவிட்டியும் வந்துடக்கூடாது. இதை தவிர்த்து எது வேணாலும் நீங்க செய்யலாம். வெளிநாடு, வெளிமாநிலம், வெளி வாழ்க்கை, நண்பர்கள் கூட்டு சேராமை, தாய் மருத்துவம், தாயினுடைய வைத்தியம், தாய் சேய் நலம் எல்லாமே உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டும். போக்குவரத்து, புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடாது, புதிய நிறுவனம் வேண்டாம், வெளிநாட்டுக்கு போங்க, தாராளமாக போங்க, திருமணத்தை நடத்துங்க, ஒருத்தர் ஒருத்தர் விரும்புங்க. சுவிட்சர்லாந்து பெண்ணை தமிழ் முறைப்படி தேனியில் உள்ள மாப்பிள்ளை திருமணம் செய்தார் போடுறாங்கல்ல, அதெல்லாம் உண்டு. திருமணத்திற்குரிய நாள். வருவாய் மட்டும் கவனமா இருக்கணும், வருவாய்க்கு மட்டும் மிக கவனமா இருக்கணும். அப்படியெல்லாம் இருந்துக்கிட்டா நிச்சயமாக மீன ராசிக்கு கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கு, கொஞ்சம் கண்ட்ரோலை மட்டும் இருந்து வந்தா நிச்சயமாக இந்த 2026 உங்களுக்கும் எங்களுக்கும் காலம் வருங்கிறது மாதிரி உங்களுக்கும் அந்த காலம் நன்மை பயக்கும் காலமாக அமையும். தீயவை குறையும், நன்மை பெருக வேண்டாம், தீயவை குறையும்.
அட்வான்டேஜ் வேண்டாங்க, டிஸ்அட்வான்டேஜ் நமக்கு டெப்ரெஷன் தெரிஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்டு இந்த 2026 நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும். எப்போ உங்களுக்கு இந்த 7.5 முடிஞ்சு ஒரு வருஷம் தானே ராகு கேது பயிற்சியும் வருது டிசம்பர்ல. அப்ப ராகு கேது பயிற்சி போது உங்களுக்கு அது ஒரு கண்டிப்பா உங்களை ராகு கேது பயிற்சியும் சனி பயிற்சியும் விரயத்துக்கு உங்களுக்கு ஜென்மத்திலிருந்து பாதத்துக்கு போயிடுவார், இவரும் இறங்கிடுவார், இவரும் கும்பத்திலிருந்து மகரத்துக்கு வந்துடுவார். அப்ப ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கும், குரு பயிற்சியும் உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்கும். ஒரு 5 மாசம் அடுத்து பாருங்க, அப்படியே வந்துடும். உங்களை பார்த்து பாக்கியத்துல எந்த சொத்து, பூர்வீக சொத்துக்கள் பெண்டிங்கா இருக்கிறது, கேஸ் நடத்துறது, வம்பு வழக்கு எல்லாத்தையும் நடக்குது. பில்லி சூனியம் ஏவல் பங்காளி சண்டை, அங்காளி சண்டை, குடும்ப சண்டை, கொலகார பாய்ங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி கொடூரமான செயல்கள் எல்லாத்துக்கும் அறுக்கிறது, கருவை அறுக்கிறது அகோரமூர்த்தி. ஈசானம் தத்புருடம் வாமதேவம் அகோரம் சத்தியசாதம் என்ற அகோரமூர்த்தி திருவெண்காடு பக்கத்துல. ஒரு முறை ஒண்ணுமே வேண்டாம், ஒரு 5 லிட்டரு பால், ஒரு 5 லிட்டரு பன்னீர், ஒரு 54 எலுமிச்சம்பழ மாலை வாங்கி போடுங்க. பிள்ளையா இருந்தாலும் சரி, சூன்யமா இருந்தாலும் சரி, ஏழரையா இருந்தாலும் சரி, எட்டரையா இருந்தாலும் சரி, அர்த்தமாஷ்டமும் சரி, அட்டமாதிபதி இருந்தாலும் சரி, எதுக்கும் தாக்காது. Will power அவர் வந்து அவருக்கு நிகர் அவர் தான். ஆக கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு ஏழ்ரைங்கிற பயத்தை தவிர்த்து எதிலையும் அகலக்கால் வைக்காதீர்கள். அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போய் அப்படியே இந்த 2.5 வருஷத்துல ஒரு வருஷம் முடிஞ்சு வச்சு இந்த குருவும் உங்களுக்கு ஒண்ணு தோணாது. ஏன்னா உங்க வீட்டுக்காரர் தானே, உங்க அதிபதி தானே. அதனால அப்படியே கொண்டு வந்தால் மிக சிறப்பான ஆண்டாக மாறும். குரு வழிபாடு, அகோரமூர்த்தி வழிபாடு வெற்றியை கொடுக்கும். வெற்றியை கொடுக்கறது இல்லைங்க, தோல்வியிலிருந்து குறைக்கும். 80% தோல்வின்னா 60-40 குறைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி குறைக்கும் பொழுது நீங்க உயர்ந்து நிற்பீங்க, அவ்வளவுதான். நீங்க உயர்ந்து நிற்பீங்க என்று மீனராசி நேயர்களுக்கு 40% என்று கூறி, தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும் நல்லெண்ண இல்லாம் தரும் 12 ராசிக்காரருக்கும் என்று கூறி இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லோரும் எல்லா நலமும் பெற்று தீர்க்க ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று வாழ்க வாழ்க என்று பல்லாண்டு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.